ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். அந்த நம்ம குக் பண்ணுற வெஜிடபிள்ஸில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸும் சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் ஒரு அடை தோசை தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு 5 விதமான பருப்பை வந்து ஒரு 6 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சாச்சு. ஒரு நூக்கலை எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிட்ருக்கேன். இப்போ அதுக்கு வந்து தேவையான அளவு ரெட் சில்லி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து சீரக பவுடர், அதையும் இந்த கூட கட்டி பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையானது 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையெல்லாம் மிக்சிலேயே போட்டு நர நரன்னு அரைச்சி கூடவே இந்த ஊற வச்ச பருப்பு, அரிசி ஒரு கப்பு, அதையெல்லாம் போட்டு நல்லா வந்து நைஸாக ஆட்டக்கூடாது, நல்லா நர நரன்னு ரவை மாதிரி இருக்கணும் நம்ம ஆட்டுறது. இது 5 விதமான பருப்பும் போட்டு செய்கிறதுனால எங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளவு வந்து புரோட்டீன் சத்து அதிகமான ஒரு ஃபுட்டுங்க இது. இப்போ மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் ஊற்றி நல்லா வந்து கெட்டி பதமாக இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். கன்சிஸ்டன்ஸி அப்படி இருக்கணும் அந்த பேட்ரு. இப்போ கலந்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நூல்கோல் அதையும் வந்து நான் இதோடு போட்டுக்கிறேன். நூல்கோல் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிற காய்ங்க இது. எங்களுக்கு அதிகமாக யாருமே நம்ம சேர்த்துறதில்ல. எப்போவாவது வெஜ் பிரியாணி செஞ்சு அதில் 1-2 கட் பண்ணி போடுறோம். இது மாதிரி பொரியல் மாதிரியும் இது மாதிரி அடை தோசையில் போட்டு செய்யலான்னு சொல்லி ஒரு எனக்கு ஃப்ரெண்டு சொன்னதுனால நான் வந்து இது மாதிரி போட்டு செய்கிறேன். மோஸ்ட்டாக வந்து கேரட்டு, பீன்ஸ், கேரட்டு இல்லைன்னா சொரக்காய் அது மாதிரி காய்கள் தான் அடை தோசையில் போடுவாங்க. நான் இப்போ நூல்கோலை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கூட வந்து கற்பூரவள்ளி இலை எங்கள் பால்கனியில் செடி வச்சுருக்கேன், அது மாதிரி ஒரு 2-3 இலையை கிள்ளி போட்டாச்சு. அது நல்லா வாசனையாக இருக்குன்னு சொல்லி இப்போ தவா வச்சுருக்கேன், தோசை தவா. அதில் கொஞ்சம் நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணி பாருங்கள், இந்த அடை மாவை எடுத்து அப்படியே நல்லா மெல்லிசாக நம்ம ஊற்றணுங்க. இந்த கரண்டியாலே எவ்வளோ மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். 5 விதமான பருப்புங்கிறது வெள்ளை மூக்கு சுண்டல், கருப்பு மூக்கு சுண்டல், கொள்ளு, அப்புறம் காராமணி, உளுத்தம்பருப்பு, இது எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டிங்க. நான் வந்து கால் கால் கப்பு போட்டுட்டேன். அரிசி மட்டும் ஒரே ஒரு கப்பு. பச்சரிசியும் போடலாம், புழுங்கல் அரிசி, எங்ககிட்ட இட்லி அரிசி எது இருக்கோ அதை ஒரு கப்பு போட்டுக்கலாம். கூட வந்து நான் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயமும் ஊற வச்சுக்கிட்டேன். இந்த பருப்பெல்லாம் ஊற வைக்கிறப்ப வெந்தயம் ஒரு டீஸ்பூன். எல்லாம் ஒரு 6-7 மணி நேரம் முதல் நாள் நைட்டே நம்ம ஊற வச்சிடலாம். நைட்டு காலையில் வேணும்னா இந்த மாதிரி நைட்டு, இல்லைன்னா அடுத்த நாள் நம்ம சாயந்தரம் செய்கிறோன்னா காலையில் ஊற வச்சுக்கலாம். இப்போ நடுவில் ஒரு ஹோல் போட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம், வேக வச்சுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருந்தாலே இந்த நூல்கோல் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம நெய் ஊற்றி இல்லை வெண்ணெய் ஊற்றியே கொடுக்கலாம். அது இப்போ சும்மாவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூட வெங்காயம், கருவேப்பிலை அது மாதிரி வேணுங்கிறவங்க கூட போட்டுக்கலாம். நான் அந்த கற்பூரவள்ளி இலையோட ஃப்ளேவர் வேணும் எங்களுக்குங்கிறதுக்காக வேறு எந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லி எதுவும் போடல. கூட வந்து மோஸ்ட்டாக எல்லோரும் சொரக்காய் போட்டு செய்வோம், இல்லைனா கேரட் போடுவோம். நான் ஒரு சேஞ்சுக்காக இந்த நூல்கோல் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்கிறதுனால அதை போட்டுக்கிட்டேன். இப்போ கூட ஒரு முட்டையை வேக வச்சு நல்லா இது மாதிரி செஞ்சு நம்ம அந்த அடை தோசை கூட வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நிறைய ப்ரோட்டீன் சத்து அதிகமான இருக்கிற ஒரு ரெசிபிங்க இது. வயிறும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். எங்களுக்கு தேவையான ப்ரோட்டீனுக்கு இந்த பருப்பில் இருக்கிற ப்ரோட்டீன்னு, முட்டையில் இருக்கிற ப்ரோட்டீன் எல்லாமே கிடச்சிடுது. விட்டமின் வந்து எங்களுக்கு அந்த காய்கறி எங்கள் நூல்கோல் போட்டோமில்ல அதிலிருந்து விட்டமின்ஸ் கிடச்சிடும். இதில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு போடுங்க, ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பை.